ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூவில் பஜ்ஜி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இப்போ இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
நம்ம சேனலில் வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத முதல்லயே அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த பஜ்ஜி செய்கிறதுக்கு வந்து பூ கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணும். அப்போ தான் நம்ம டிப் பண்ணி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன சின்ன பூவாக இருந்துச்சுன்னா போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சின்ன பூவாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் வேறு ஏதாவது டிஷ் பண்ணிக்கோங்க. பெருசாக இருக்கிறத எடுத்து மட்டும் இந்த மாதிரி பஜ்ஜி போட்டுக்கலாம். பூவில் இப்போ நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நான் வந்து பெருசாக இருக்கிறத மட்டும்தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுவே வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பஜ்ஜிக்கு மேலே வரும். இதுக்கு ஒரு கப் அளவு கடல மாவு எடுத்திருக்கேன். கடல மாவு நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது கூட அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் ரெடிமேட் பஜ்ஜி மாவு இருந்துச்சு அப்படின்னா கூட அதில் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு போடுற மாதிரி டேஸ்ட் வராது. இதுலேயே மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒரு தடவை. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது எல்லாம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு வந்துடலாம். நான் கடலெண்ணெய் ஊற்றி தான் பொரிக்க போகிறேன். இந்த மாவை இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க பஜ்ஜி மாவு பதத்துக்கு. அதிகமாக தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா வாழைப்பூவில் டிப் பண்ணி போட முடியாது. கரெக்டான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு கப் அளவு தண்ணி பிடிக்கும். கடையில் வாங்குகிற மாவுலாம் வந்து எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்களோ, அதுக்கப்புறமா எப்போ செஞ்சதோ அது தெரியாது. டேட் கொடுத்துருப்பாங்க, இருந்தாலும் அதில் டேஸ்ட்டு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வித்தியாசம் வரும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக செய்கிற மாதிரி இருக்காது. கரெக்டாக பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கரெக்டாக தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ வாழைப்பூவில் ஒன்று ஒன்றா எடுத்து டிப் பண்ணி போட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா போட்டோம் அப்படின்னா தனித்தனியாக பஜ்ஜி வராது, ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து டிப் பண்ணி போட்டுக்கோங்க. பசங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். இந்த பஜ்ஜியை பார்க்கும்போதே வந்து சின்ன சின்னதாக அழகாக இருக்கிறதுனால பசங்களாம் ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக நீங்கள் இது செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஷ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கு அவங்களுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், கிட்டத்தட்ட நல்லா வெந்து வந்துருச்சு. கலரும் சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு ஃபுட் கலருமே நான் இதில் சேர்க்கவே இல்லை. இருக்கிற வாழைப்பூவெல்லே இந்த மாதிரி பொரித்து எடுத்துடலாம். வாழைப்பூவில் மேலே அப்படி இருக்கிற ஒரு பத்து இதழ்களுக்குள்ள இருக்கிற பூ மட்டும் எடுத்திங்கன்னா போதும். அது நல்லா பெருசாகவே இருக்கும். அதை மட்டும் செஞ்சிங்கனாலே பஜ்ஜி நிறையா வரும். இப்போது எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இனி நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான எம்மியான இந்த வாழைப்பூ பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.